தயாரிப்பாளர் சங்கத்தினர் தங்களை எதிரி போன்ற பிம்பத்தை உருவாக்குவதாக பெப்சி அமைப்பின் தலைவர் RK செல்வமணி தெரிவித்துள்ளார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அனுப்பிய கடிதத்திற்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக பெப்சி யூனியன் தலைவர் RK செல்வமணி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தயாரிப்பாளர்கள் கூட்டத்தில் பிரச்சனைகளை பற்றி விவாதிக்காமல் பெப்சி மீதே குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பது நியாயமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தனுஷ், சிம்பு உள்ளிட்ட சில நடிகர்கள் மீது ரெட் கார்டு மற்றும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள முன்னூற்றுக்கும் மேற் முன்னூறு பேருக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என்ற நிபந்தனைகளை தவிர மற்ற அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக செல்வமணி சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தலைவர் மற்றும் பெரும்பான்மையான செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாமல் அவசர பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு கூட்டத்தை நடத்தி பெப்சியை களங்கப்படுத்தி இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமசாமி மீது உள்ள நன்மதிப்பின் காரணமாக இதுவரை பொறுமை காத்து வந்ததாகவும் இனியும் தங்களால் பொறுத்துக்கொள்ள இயலாது என்றும் செல்வமணி கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.